மக்களவை தேர்தலில் புதிய நடைமுறையை எதிர்த்து திமுக வழக்கு தொடர்ந்திருக்கிறது. இதுவரை நடந்த தேர்தல்களில் EVM VVPAT ஒரே இணைப்பில் இருந்ததாகவும் வரும் மக்களவை தேர்தலில் மூன்றையும் ஒரே இணைப்பில் வைத்து பயன்படுத்த திமுக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. மூன்று எந்திரங்களும் ஒரே இணைப்பில் வைக்கப்படுவதால் முறைகேடு நடக்க வாய்ப்பிருப்பதாகவும் திமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் விதிகளுக்கு எதிரான நடவடிக்கையை கைவிடும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட திமுக கோரிக்கை விடுத்துள்ளது. EVM control unit இடையே VVPAT எந்திரத்தை வைப்பது முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும் என்றும் அண்மை காலமாக மின்னணு வாக்கு எந்திரம், ஒப்புகை சீட்டு எந்திர பயன்பாடு குறித்து அனைத்து தரப்பினரும் சந்தேகம் எழுப்புகின்றனர். RS Bharathi தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வருகிறது. மக்களவை தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம், ஒப்புகைச் சீட்டு எந்திரத்தை ஒரே இணைப்பில் வைக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் திமுக வழக்கு தொடர்ந்துள்ளது. இதுவரை நடந்த தேர்தல்களில் EVM, VVPAT ஒரே இணைப்பாக இருந்ததாகவும் கண்ட்ரோல் யூனிட் மற்றொரு இணைப்பாக இருந்ததையும் சுட்டிக்காட்டியிருக்கிறது திமுக. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், திமுக தொடர்ந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்களையும் சொல்லுங்க.
நடைபெறக்கூடிய அந்த மக்களவைத் தேர்தலில் அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்துவது தொடர்பாக ஒரு உரிய விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்றுதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக சார்பில் அதனுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi ஒரு அவசர வழக்கை ஒன்று அவர் வந்து தொடர்ந்திருக்கிறார். அதுல வந்து நடைபெறக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், அதே போல அந்த ஒப்புகை சீட்டு என்று வழங்கக்கூடிய அந்த VVPAT இயந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த VVPAT இயந்திரம், கண்ட்ரோல் யூனிட் அந்த கட்டுப்பாட்டு இயந்திரம் ஆகிய மூன்று இயந்திரங்கள் ஒரே இணைப்பில் அமைக்க உள்ளதாகவும் இதுக்காக 3G மிஷினை அந்த பயன்படுத்த உள்ளதாகவும் வந்து தேர்தல் ஆணையம் தெரிவித்திருப்பதாக அந்த மனுவில் அவர் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் கடந்த காலங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரமும் VVPAT இயந்திரமும் ஒரே இணைப்பாகவும் அந்த கட்டுப்பாட்டு யூனிட் என்று சொல்லக்கூடிய அந்த இயந்திரம் தனி இணைப்பாக மற்றொரு இணைப்பாக இருந்ததாக அவர் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கடந்த 1950 முதல் 1990 வரை வந்து தேர்தல்களில் வாக்குச்சீட்டு நடைமுறை பின்பற்றப்பட்டு வந்ததாகவும் அதன் பின் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன எனவும் அவர் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார். சமீப காலமாக அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அந்த VVPAT என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள் பயன்பாடு குறித்து பல்வேறு பிரிவினரும் சந்தேகங்கள் எழுப்பியுள்ளதாக அந்த மனுவில் அவர் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையில் குறைபாடுகள் இருப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தேர்தலை வந்து நியாயமான முறையில் நடத்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முறையாக வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். குறிப்பா வந்து இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை நிபுணர்கள் கொண்டு சோதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில இந்த நடவடிக்கையில் பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் மேற்கொள்ளவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுடன் அந்த VVPAT என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டு வழங்கக்கூடிய அந்த இயந்திரமும் ஒரே இணைப்பாக இருக்க வேண்டும் என்றும், அதே போல கண்ட்ரோல் யூனிட் என்பது மற்றொரு தனி இணைப்பாக இருக்க வேண்டும் என்றும் அவர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது ஒட்டுமொத்தமாக ஒரே இணைப்பாக இருந்தால் இதில் முறைகேடுகள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது, டேட்டா அது திருடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இதில் உயர்நீதிமன்றம் தலையிட்டு இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்துவது தொடர்பான உரிய விதிமுறைகளை வகுக்க உத்தரவிட வேண்டும் என்று அவர் வந்து அந்த மனுவில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த வழக்கு ஒரு அவசர வழக்காக சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு முன்பு விரைவில் விசாரணைக்கு வரவுள்ளது. இது குறித்து ஒரு உரிய விரிவான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையும் இன்னும் சற்று நேரத்திலே திமுக அமைப்பு செயலர் RS Bharathi பத்திரிகையாளர் முன்னிலையில் விளக்க இருக்கிறார்.
விவரங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.